Hi friends, welcome to our channel. இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு ஒரு நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமாங்க.
ஹாய் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். நான் ரெடி சார், ரெடியா? அதுக்கப்புறம் அவங்க ரெடி.
எல்லாரும் ரெடி.
அதுக்கப்புறம் மேடம் நீங்கள் ரெடியா?
இப்போ ரெடி. டீ குடிங்க எல்லாரும்.
ரெடி.
Happy Christmas advance.
எங்கே போகிறீங்க?
ட்ரெஸ் எடுக்க.
வைதவை நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னா பையனுக்கு ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ், அதனால் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கலான்னு போகிறோம். பையனுக்கு ஒரு சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸு ட்ரை பண்ணலான்னு ஐடியா இருக்குது. பார்ப்போம், போகிற இடத்துல இருக்குன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா தெரில.
எஸ், பாய்.
ஓகே வாங்க நம்ம கிளம்பிடுவோம்.
ஆமாப்பா ரெடி. ஆமாங்க, நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். குட்டி பையனுக்கு வந்து இப்போ வரைக்குமே ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை. குட்டி பையனுக்கு ஹெல்த் இஷ்யூனால நாங்கள் எதுவுமே பண்ணல. ஜஸ்ட்டு வந்து ஃபோனில் வந்து வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மெமரிஸ்க்காக. குட்டி பையன் சின்ன சின்ன ஒரு க்யூட்டான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுவானா, அது எல்லாமே பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ அதனால் மெமரிஸ்க்காக வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். மத் மற்றபடி வந்து ஃபோட்டோ அந்த மாதிரி எதுவுமே எடுக்கலை. பட் இந்த டைம் வந்து ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ் குட்டி பையனுக்கு. ஸோ அதனால் வந்து சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் போட்டு வீடியோ ஃபோட்டோ இந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லி ஆசை. ஆன்லைனில் பார்த்தோம். பட் ஆர்டர் பண்ணி வர்றது வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் நேர்லேயே போய் பார்த்து வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வர வழியில் செம பசி. பாதாம் மில்க் வந்து இங்கே சூப்பராக இருக்குங்க. நல்லா திக்காக இருக்கும் இந்த அண்ணா கடையில் மார்த்தாண்டம். நீங்கள் யாராச்சும் வந்து இந்த அண்ணா கடையில் குடிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு இந்த பாதாம் மில்க் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த அண்ணா கடையில் சூப்பராக இருக்கும். நான் அதிகமாகவே விரும்பி நான் குடிப்பேன். உங்கள் யாருக்காச்சும் பாதாம் மில்க் பிடிக்கணும்னாலும் சொல்லுங்கள். இந்த கடையில் நீங்கள் குடிச்சிருக்கீங்கனாலும் சொல்லுங்கள். நீங்கள் மார்த்தாண்டம் பக்கம் வந்தீங்கன்னா ஒரு டைம் இந்த அண்ணா கடையில் குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஃபலூடாவும் செம்மையாக இருக்கும். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா மார்த்தாண்டம் ரீச் பண்ணிட்டோம். குட்டி பையனுக்கு ட்ரெஸ் பார்க்கலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதாவது மாமியாருக்கும் என்னோடய அம்மாவுக்கும் ட்ரெஸ் சாரீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். அப்போ சாரியுமே நாங்கள் எடுத்துட்டோம். குட்டி பையனுக்கு கேட்டு பார்த்தோம் சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. பட் நான் போன கடையில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. டைமே வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு. சரி நம்ம வேறு கடையில் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா சரியான டிராஃபிக். பார்த்திங்கன்னா எப்படி டிராஃபிக்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ் வியரில் வந்து சூரியன் சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது மார்த்தாண்டத்தில். எனக்கு கரெக்டாக மார்த்தாண்டமான்னு சரியாக தெரியல. பட் மார்த்தாண்டம் வர வழியில் பார்த்திங்கன்னா இந்த கடை தான். எனக்கு உண்மையாக சொல்கிறேன், நான் இந்த ப்ரொமோஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த கடையில் வந்து நான் மாமாவுக்கு வந்து ட்ரெஸ் அதிகமாக இங்கே எடுத்துகிட்டு இருந்திருக்கேன். பட் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. பேண்ட்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரியே பேண்ட்டில் நிறைய வகையான பேண்ட் அங்கே இருக்குது. ஸோ வந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக அங்கே போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மாமாக்கு எடுத்துகிட்டு அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் வந்து இந்த கடைக்கு வந்திருக்கீங்க இல்லை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதோட ட்ரெஸ்ஸோட குவாலிட்டியுமே உண்மையாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இது கண்டிப்பாக பிடிக்கும். அங்கேருந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அம்மா அப்பா வந்து காரில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கடைக்குள்ளே வரல, ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பின்ன இங்கேயுமே வந்து கேட்டேங்க குட்டி பையனுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு, இங்கேயும் குட்டி பையனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நாங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டோம், கிளம்பியாச்சு.
அப்புறம் அதுக்கு பின்ன கிறிஸ்மஸ் தாத்தா தலையில் ஒரு தொப்பி மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது மட்டும் தான் எங்களுக்கு கிடச்சிச்சு.
எங்கே போகிற கண்ணா?
அதுக்கு பின்ன அங்கேருந்து கிளம்பிட்டு இங்கே வந்தோம். இந்த கடைக்கு வந்து பார்த்தோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே டிஸ்பிளே நல்லா இருந்துச்சு. அதுக்கு பின்ன இங்கேயும் வந்து எனக்கு ட்ரெஸ் பார்க்கலான்னு சொல்லி வந்திருந்தேன். குட்டி பையனுக்கும் சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் இருக்கான்னு சொல்லி கேட்க வந்திருந்தேன். வர வழியில் வந்து ஒரு சின்ன ஹாப்பி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு குட்டி பையனுக்கு எடுத்துடலாம், ஏன்னா குட்டி பையனுக்கு வந்து கன்ஃபார்ம் இந்த டைம் ஃபோட்டோஷூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். பட் வந்து எப்படி சக்ஸஸ் ஆகி முடியுமான்னு தெரியல, பட் பார்க்கலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து நாங்கள் நினச்ச மாதிரியே குட்டி பையனுக்கு சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் கிடச்சிச்சு. ஸோ வந்து செம்ம ஹாப்பி. அந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக அழகாக இருந்துச்சுங்க. குட்டி பையன் வந்து ஃபிஃப் ஃபைவ் மந்த் தானே ஆச்சு பார்த்திங்களா, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குட்டியாக இருந்துச்சா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கன்ஃபார்ம் நம்ம ஃபோட்டோஷூட் பண்ணுறதுக்கே கடவுள் ஒத்துக்கிட்டாருன்னு நினச்சிட்டு நான் அங்கேருந்து வாங்கிட்டேன். ஆனால் விலையும் கம்மி தான், ஒன் ஃபார்ட்டி தான் பார்த்திங்களா. அதுக்கு சின்ன பேண்ட்டு, சின்ன பேகு, தொப்பி எல்லாமே இருந்துச்சுங்க. உண்மையாகவே மன நிறைவாக இருந்துச்சு. அதுக்கு பின்ன வந்து எனக்கு ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தோம். பட் இந்த வந்து எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே செட் ஆகவே இல்லை. என் தங்கச்சிக்கு வந்து பர்த்டே வந்துச்சுங்களா, என் தங்கச்சிக்கும் எனக்கும் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பட் இங்கே வந்து பார்த்ததுல ஒரு ஒரு பீஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பீஸ் வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ட்ரெஸ் அங்கேயுமே எடுக்கலை. எல்லா ட்ரெஸ்ஸுமே காமிச்சாங்க. இங்கேயுமே ட்ரெஸ் நல்லா தான் இருக்குங்க, எல்லாமே ட்ரெஸ் நல்லா இருக்குது. பட் வந்து எனக்கு தான் எதுவுமே செட் ஆகலை. ஸோ அதனால் வந்து அங்கிருந்துமே நான் வந்து கிளம்பிட்டேன். உண்மையாகவே சொல்லப்போனால் ஒரு துணி கிடைக்குன்னு சொல்லி உள்ளே போயிட்டாலே அந்த ட்ரெஸ் எடுக்க எடுக்கிறதா இந்த ட்ரெஸ் எடுக்கிறதான்னு சொல்லி செம்ம கன்ஃபியூஷன். அதையும் தாண்டி நம்ம ஒரு ட்ரெஸ் பார்த்து வச்சுருப்போம், ஆனால் நம்ம எடுக்கிறது ஒன்றா இருக்கும். வீட்டுக்கு வந்து பார்த்தா அதே எடுத்துருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணும். எத்தனை பேருக்கு என்ன மாதிரி உங்களுக்கும் தோணியிருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஆறு மணிக்கு, நாளைக்கு கிறிஸ்மஸ்னால் இன்றைக்கி ஆறு மணிக்கு வந்து சர்ச்சில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே கிஃப்ட் கொடுப்பாங்க. அதை தாண்டி சர்ச் இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, ஜவும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நான் கிளம்பிட்டேன். வந்து அவசர அவசரமாக கிளம்புனா குட்டி பையனை குளிக்க வச்சுட்டு நானும் மாமாவும் கிளம்பிட்டோம். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா மாமாவுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் வந்து என்னோடய செலெக்ஷன் தான், நான் தான் செலெக்ஷன் பண்ணேன். எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஷர்ட்டுமே இந்த பேண்ட்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் என்னடா இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்கலாம். பட் வந்து எனக்கு வந்து இந்த சட்டை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்ககிட்டையும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது தப்பாக இருந்தால் இல்லை ஓவராக இருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க.
அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கிறிஸ்மஸாக, ஸோ அதனால் வந்து குடிலாம் போட்டிருப்பாங்க. லைட் செட்டிங்லாம் செமையாக இருக்கும் கன்னியாகுமரியில். அதனால் வந்து நானும் மாமாவும் பேசிகிட்டு இருந்தோம், கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும் மாமா, இந்த டைம் வீடியோ எடுக்கணும். ஏன்னா போன டைம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு மந்த்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அதனால வந்து என்னால் குடில் பார்க்க போகவே முடியல. ஒரு டைம் எப்படி சொல்கிறதுனா போனேன், ஒரு சர்ச்சு மட்டும் பார்த்தா வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கனால வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த டைம் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதை தாண்டி நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். குட்டி பையனும் ரெடி ஆகிட்டா. பார்த்தீங்களா குட்டி பையனுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குட்டி பையனுக்கு வந்து எத்தனை மந்த்துன்னு கேட்டிருந்தீங்க, ஃபைவ் மந்த்து ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. அதுக்கு பின்ன பார்த்தீங்களா லைட் செட்டிங் இப்படி தான் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு வந்து இங்கே இது ஒரு சர்ச்சு பார்த்தீங்களா, இந்த சர்ச்சில் வந்து லைட் செட்டிங் வந்து கம்மியாக தான் இருந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது ஒரு சர்ச்சு. அதுக்கு பின்ன நாங்கள் போகிற பக்கம் வந்து இனி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக தாங்க இருக்கும். பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்காங்க லைட் செட்டிங். எத்தனை பேர்த்துக்கு இந்த லைட் செட்டிங் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்து ஃபஸ்ட் டைம் கன்னியாகுமரியில் வந்ததுக்கு பின்ன இப்போ தாங்க இந்த மாதிரிலாம் நான் பார்க்குறேன். கன்னியாகுமரி பொறுத்தளவு மோஸ்ட்லி சர்ச்சு அதிகமாக இருக்கும், உங்களுக்கே தெரியும் இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்களா இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சுங்க உண்மையாகவே. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. நாங்கள் அவசர அவசரமாக போக வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா ஆறு மணிக்கு சொன்னாங்க, ஆறு டு எட்டரை சொன்னாங்க. நாங்கள் போனதே வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஏழு மணி. இதுதாங்க நாங்கள் போயிட்டுருக்க சர்ச்சு. மேசியான்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, குட்டி பையன் பேர் மாதிரியே இங்கேயும் போட்டிருக்கு. அதுக்கு பின்ன சர்ச்சுக்கு வந்துட்டோம். ஜெபம் எல்லாமே முடிச்சிச்சு. எல்லாத்துக்குமே கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தருங்களுக்காக கிஃப்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னோடய குட்டி பையனுக்குமே கிஃப்ட்டு கிடச்சிச்சு. நான் கடைசியில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு பின்ன நாங்கள் வந்து சர்ச்செல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டோம். அங்கே சாப்பாடு கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டோம், மனசார சாப்பிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கு பின்ன கிளம்பிட்டோம். பட் எனக்கு இந்த நெய் சாப்பாடு எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. நெய் சோறுன்னு சொல்லுவாங்க இங்கே. அது சுத்தமாகவே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் வந்து என்ன பண்ணுறது, சாப்பிட்டேன்.
சரி,
சாப்பிட்டு அதுக்கு பின்ன வந்து இதுதாங்க ஒரு ஹாப்பியான விஷயம்.
என்ன மேடம் சிரிச்சிட்டே இருக்கீங்க, என்ன விசேஷம்?
கேளுங்க நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு.
எனக்கு வந்து சர்ச்சில் வந்து எனக்கு கிஃப்ட் கிடச்சிச்சு. எனக்கு, மாமாக்கு, என்னோட ஹஸ்பண்ட்க்கு, அதுக்கு பின்ன குட்டி பையனுக்கு,
உன் மாமாவுக்கும் உன் ஹஸ்பண்டுக்கும் கிடச்சிச்சா?
மூணு பேத்துக்குமே கிஃப்ட் கிடச்சிச்சு. ஃபஸ்ட் டைம் சர்ச்சில் சர்ச்சுக்கு போயிட்டு ஒரு மாதம் தான் ஆச்சு. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு கிஃப்ட் கிடச்சிச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு.
வெறுங்கையா போனேன். ம், என்ன கிடச்சிச்சு காட்டு பார்ப்போம்.
இது ஃபஸ்ட்டு இது கிடச்சிச்சு.
ஆ,
செகண்ட் வந்து இது கிடச்சிது.
இது யாருக்கு கிடச்சிச்சு?
இது வந்து குட்டி பையனுக்கு மேசியா கிடச்சிச்சு.
ஆ சரி
இது வந்து இதுவும் மேசியாக்கு தான் கிடச்சிச்சு.
சரி.
அதுக்கு பின்ன இது வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கு பின்ன இது வந்து மாமா பாடினாங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து சர்ச்சில் வந்து மாமா பாடினாங்க. அதுக்கு வந்து மாமாக்கு இது கிடச்சிச்சு.
நீங்கள் பார்க்கலாம், இதெல்லாம் ஒரு கிஃப்டாக நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து உண்மையாகவே நான் சர்ச்சுக்கு போயிட்டுருக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்டு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. என்னோடய குட்டி பையனுக்குமே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு கொடுத்து கொடுத்தாங்க. இப்போ வரைக்குமே சொல்லப்போனால் ஆண்டவர் ஆசீர்வாதத்தில் தான் நாங்கள் ஏதோ எங்கள் ஃபேமிலி ரன் பண்ணி போயிட்டுருக்கோம். உங்களுக்கே தெரியும் குழந்தை பிறந்த பின்ன எவ்வளோ இஷ்யூ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
அது எல்லாத்துலேயுமே காப்பாற்றி வந்தது கடவுள் தான். எங்களுக்கு நான் நினைக்கவே இல்லைங்க இந்த மாதிரிலாம் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. சின்ன பொருளாக இருந்தாலுமே நமக்கு வந்து பெருசாக நினச்சி சந்தோஷப்படணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு இது சின்ன பொருள் தான், பட் எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. சர்ச்சில் வந்து சண்டே கிளாஸ் இருக்கும். அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க எல்லாத்துக்குமே கிஃப்ட் கொடுத்தாங்க. பட் நாங்கள் வந்து எதுலையுமே பார்ட்டிசிபேட் பண்ணலை. ஸோ இருந்தாலுமே எங்களுக்கு வந்து குட்டி பையனுக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே போயிருக்கோம் இல்லையா, குட்டி பையனை கூப்பிட்டு ஸோ வந்து எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. எனக்குமே கூப்பிட்டு கொடுக்கு கொடுத்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாடினாங்க. ஸோ அதுக்குமே கிஃப்ட் கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாருமே பாடுவாங்க. ஸோ அது மாதிரி என் ஹஸ்பண்டும் பாடினாங்க. அவங்களுக்கு கிஃப்ட்டு கிடச்சிச்சு. எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் ஷேர் பண்ணது வந்து உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு இது ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களுக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்குமே சர்ச்சிலேருந்து கிஃப்ட் கிடச்சிச்சா? நீங்கள் வந்து சர்ச்சில் வந்து உங்கள் உங்களோட குழந்தைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா குட்டி பையனுக்கு வந்து சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் போட்டு வீடியோலாம் எடுத்தோம், ஃபோட்டோலாம் எடுத்தோம். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப தொண தொணன்னு பேசினா உங்களுக்குமே டிஸ்டர்ப் ஆயிரும். ஸோ அதனால் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye, thank you. நம்ம சேனல் பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேயில் எடுத்தது கிறிஸ்மஸ் அன்றைக்கி குட்டி பையனுக்கு மேக்கப் பண்ணது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.